ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று சாமுவேல் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. அப்பொழுது அவள், என் ஆண்டவனே, இங்கே உம் அண்டையிலே நின்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணின ஸ்திரீ நான் தான் என்று என் ஆண்டவனாகிய உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். அந்த ஸ்திரீ நான் தான் என்றாள். அதாவது அன்னாள் ஒரு நாள் விசனப்பட்டு துக்கப்பட்டு வேதனையோடு கூட தன்னுடைய பிள்ளைக்காக ஒரு நாள் கர்த்தருடைய சமூகத்தில் கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணினாள். ஆனால் இப்பொழுது இங்கே ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் சொல்லுகிறாள், அன்றைக்கு நான் ஜெபித்தேனே, கண்ணீரோடு நான் ஜெபித்தேனே, விசனப்படுத்தினார்களே, அந்த ஸ்திரீ நான் தான். இப்பொழுது எனக்கு ஜெயம் கிடைத்திருக்கிறது. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் யார் தெரியுமா? அவர் ஜெயம் தருகிற தேவன், ஜெயத்தின் காரணர். ஒன்னு கொரிந்தியரிலே ஒன்னு கொரிந்தியரிலே பவுல் சொல்லும்போது இப்படி சொல்லுகிறார், அவர் ஜெயம் கொடுக்கிற தேவன். நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறவர் மட்டுமல்ல, ஒரு நாள் உங்களையும் என்னையும் இப்படி சொல்ல வைப்பார், அந்த ஸ்திரீ நான் தான். ஒரு நாள் என் வாயை அசைத்து நான் பிரேயர் பண்ணினேன், ஒரு நாள் என் வாயை அசைத்து நான் ஜெபம் பண்ணினேன், இப்பொழுது என் வாய் என் பகைஞரின் மேல் திறந்திருக்கிறது என்று சொல்லுகிறார். அந்த ஸ்திரீ நான் தான். கர்த்தரும் நம்மை அப்படி சாட்சி சொல்ல வைப்பார். தேவநாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.